Insulin administration. Insulin ஒரு ஹார்மோன், அதாவது சுரப்பி ஆகும். இந்த ஹார்மோன் பாங்க்ரியா, அதாவது கணையத்தில் உற்பத்தியாகி நம் உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. நீரிழிவு, அதாவது டயாபெட்டிக் நோயாளிகளுக்கு மருத்துவரின் ஆலோசனைப்படி இன்சுலின் வழங்கப்படுகிறது. இன்சுலின் கொடுக்க தேவையான பொருட்களை பற்றி கற்றுக்கொள்ளலாம் வாங்க. Tray, gloves, dry cotton swab, alcohol cotton swab, insulin syringe, insulin vial, kidney tray. இப்போது இன்சுலின் கொடுப்பது எப்படி என்று அறிந்து கொள்வோம் வாங்க. முதலில் நோயாளியிடம் சென்று செயல்முறையை விளக்கி அவர்களின் சம்மதத்தை பெறுங்கள். அதன் பிறகு உங்கள் கைகளை சோப்பு அல்லது ஹேண்ட்வாஷ் மூலம் கழுவி பொருட்களை ஒரு ட்ரேயில் அடுக்கி நோயாளியிடம் எடுத்து செல்லுங்கள். கிளவுஸ் அணியுங்கள். இன்சுலின் பாட்டிலை எடுத்து அதில் அச்சிடப்பட்ட எக்ஸ்பைரி டேட்டை, அதாவது காலாவதி தேதியை கண்டிப்பாக சரிபார்க்கவும். ரப்பர் மூடியை ஒரு ஸ்பிரிட் ஸ்வாப் மூலம் சுத்தம் செய்யவும். இப்போது இன்சுலின் சிரிஞ்சை எடுத்து ஊசியை பாட்டிலின் ரப்பர் மூடி வழியாக உள்ளே சொருகவும். எந்த அளவு இன்சுலின் டோஸ் கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த அளவு வரை சிரிஞ்சை நிரப்பவும். சிரிஞ்சில் காற்று இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இருந்தால் அதை கவனமாக அழுத்தி வெளியேற்றுங்கள். முதலில் நோயாளியிடம் இன்சுலின் ஊசி எந்த கையில் போட விரும்புகிறார்கள் என்று கேளுங்கள். எந்த உடல் பகுதியில் இன்சுலின் கொடுக்க வேண்டுமோ அங்கே ஆல்கஹால் ஸ்வாபை தேய்க்கவும். ஊசியை எளிதாக போடக்கூடிய வகையில் ஒரு கையால் ஸ்கின்னை இழுத்து பிடிக்கவும். நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் ஊசியை ஸ்கின்னில் சொருகி மெதுவாக இன்சுலினை செலுத்தவும். இன்சுலின் முழுமையாக செலுத்தப்பட்டு சிரிஞ்ச் காலியானவுடன் ஊசியை வெளியே எடுக்கவும். ஊசியை வெளியே எடுத்த பிறகு நோயாளிக்கு சுத்தமான மற்றும் ட்ரை காட்டன் ஸ்வாபை பயன்படுத்தி அந்த இடத்தை மெதுவாக அழுத்தி அங்கேயே வைத்திருக்க சொல்லுங்கள். பின்னர் ஊசியை அதன் மூடியால் மூடி தனியாக வைக்கவும். அதன் பிறகு கிளவுஸை அகற்றி பயன்படுத்திய அனைத்து பொருட்களையும் அப்புறப்படுத்திவிட்டு உங்கள் கைகளை கழுவுங்கள். நோயாளியின் ஃபைலில் இன்சுலின் செலுத்தப்பட்ட நேரம் மற்றும் தேதியை பதிவு செய்யவும். முன்னெச்சரிக்கைகள். இன்சுலின் எடுத்துக்கொண்ட பிறகு நோயாளிக்கு ஏதேனும் எதிர்வினை, அதாவது ரியாக்ஷன்ஸ் ஏற்பட்டால் உடனடியாக உங்கள் சீனியரிடம் தெரிவிக்கவும். இன்சுலின் பாட்டிலை இரண்டு டிகிரி முதல் எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையில் பத்திரமாக வைக்கவும். அதை ஃப்ரீஸ் செய்ய வேண்டாம், அதாவது அதை உறைந்து கெட்டியாக மாற விடாதீர்கள். உறைந்த, அதாவது ஃப்ரோசன் இன்சுலினை பயன்படுத்த வேண்டாம். எப்போதும் எக்ஸ்பைரி டேட்டை சரிபார்க்கவும்.